சூப்பர் ஸ்டார் rajinikanth தை வைத்து படம் எடுக்கும் அளவிற்கு இன்று இயக்குனர் nelson dilipkumar உயர்ந்திருக்கிறார் என்றால் அது நம்ம nayanthara போட்ட பிச்சைதான்னு சொல்றாங்க. simbu வை பழித்தீர்க்க வேண்டும் என்கிற ஆதங்கத்தில் தான் அவரை வளர்த்து விட்டார். அதே போல vignesh sivanுக்கும் வாழ்க்கை பிச்சை போட்டது nayanthara தான் என்று நந்தகுமார் பேட்டியில் கூறியுள்ளார். nayantharaவுக்கும் simbuவுக்கும் பிரச்சனை ஏற்பட்டு இருவரும் பிரிந்த பிறகு simbuவிற்கு யார் யாரெல்லாம் பிடிக்காதோ அவர்களுக்கெல்லாம் nayanthara வாய்ப்பு கொடுத்து உதவி செய்தார். nelson simbuவை வைத்து வேட்டை என்ற படத்தை இயக்க இருந்தார். ஆனால் அந்த படம் டிராப் ஆகிவிட்டது. இதனால் அவர் அடுத்த படத்திற்கான வாய்ப்பு தேடி அலைந்து கொண்டிருந்த பொழுது simbuவை பழித்தீர்க்க நினைத்த nayanthara நெல்சனுக்கு வாய்ப்பு கொடுத்தார். கோலமாவு கோகிலா படத்தை லைகா நிறுவனம் கைவிட நினைத்த போது nayanthara அதில் தலையிட்டு லைகாவிடம் பேசி படம் வெளிவர காரணமாகவும் இருந்தார். என்னையும் simbuவிற்கு பிடிக்காது, எனக்கும் nayanthara ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்கலாம். ஆனால் ஆரம்பத்தில் இருந்தே simbuவும் nayantharaவும் நெருங்கி பழகிய அனைத்து விஷயங்களும் எனக்கு தெரியும் என்பதால் nayanthara என்னை வளர்த்துவிட விரும்பவில்லை. பாம்பு பழிவாங்கணும் எனக்கு தெரியாது, ஆனால் nayanthara நினைத்தால் பழிவாங்காமல் இருக்க மாட்டார் என அந்த பேட்டியில் இயக்குனர் நந்தவனம் நந்தகுமார் கூறியுள்ளார். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.